சமூக வலைதளத்தில் எழுந்த கேள்விகளுக்கு பேச்சுகளுக்கும் ரவி மோகன் அவர்கள் இப்ப அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கையில கெனிஷா பிரான்சிஸ் பற்றி ரவி மோகன் அவர்கள் குறிப்பிட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையில் நான் விவாகரத்து கூறுவதற்கு முடிவு செய்ததை ஏற்கனவே ஷேர் பண்ணி இருந்தேன். இந்த முடிவு என்னோட முன்னாள் மனைவி உட்பட எல்லாருடைய தனியுரிமையை பாதுகாக்கும் விருப்பத்துடன் எடுத்தேன். இந்த விஷயத்துல மக்கள் வந்து குற்றம் சாட்ட வேண்டாம். ரீசெண்டா என்னுடைய குணத்தை மட்டும் இல்ல கேள்விக்குள் ஆக்கும் பொய்யான குற்றச்சாட்டுகளால் பொதுவெளியில் அவதூறு செய்யப்படுகிறேன். இந்த கட்டுக்கதையான விஷயத்தை நான் முற்றிலும் மறுக்கிறேன். என்னோட சூழ்நிலைய முழுசா புரிஞ்சு நான் என்னோட முன்னாள் மனைவியுடன் ஆன திருமண வாழ்க்கையில் இருந்து விட்டு விலக முடிவு பண்ணி இருக்கேன். ஆனா குழந்தைகளை விட்டு விலக மாட்டேன். ஆனா இப்ப என்னோட குழந்தைகளை நான் பார்க்கவோ அணுகவும் முடியாதபடி கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலும் பவுன்சர்களோட வந்து அவங்க போறாங்க. இதுக்கு அப்புறம் நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்களா? என்னோட பணம், வாகனம், ஆவணங்கள், கண்ணியம் அனைத்தும் என்னிடம் பறிக்கப்பட்ட நிலையில் என்னுடைய சொந்த வீட்டை விட்டு வெளியேறிய போதும் கெனிஷா எனக்காக நின்றார். சூழ்நிலை உணர்ந்து தயங்காமல் வந்த ஒரு அழகான தோழி அவர். என் வாழ்க்கையில் ஒளி கொண்ட வந்தவர். நான் சட்டரீதியாக, உணர்ச்சி ரீதியாக, நிதி ரீதியாக போராடும் எல்லா போராட்டங்களையும் கெனிஷா நேரடியாக பார்த்தவர். புகழுக்காகவோ கவனத்திற்காகவோ அல்லாமல் இரக்கத்துடன் வலிமையுடன் என்னுடன் இருக்க தீர்மானித்தார். நான் மகிழ்ச்சியாக இருக்க தகுதியானவன் அப்படின்னு நினைவூட்டியதும் அவர்தான். கெனிஷா எனக்கும் என்னோட பெத்தவங்களுக்கும் என்ன தொடர்ந்து வழி நடத்தி என்னுடைய குழுவினருக்கும் செஞ்ச காரியம் ரொம்ப மரியாதைக்குரிய விஷயம். அவரோட நடத்தையும் தொழிலையும் அவமதிக்கிற ஒரு கிண்டல கூட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அவர் ஒரு தெரபிஸ்ட், அற்புதமான பாடகி. ஒரு தெரபிஸ்டாக எனக்கு உதவமாட்டேன், ஒரு தோழியாக மட்டும் உதவுவேன் அப்படின்னு உறுதி அளித்து இருக்கிறார். என்ன மிரட்டி பணம் பறிப்பவர்களின் குடும்பத்துடன் துன்பட்டதை என்ன விட வேறு யாரு அதை புரிஞ்சுக்க முடியாது. என்னை தெரிந்தவர்களுக்கு என்னை பற்றி தெரியும். என்னை மதிக்கிறீர்கள் என்றால் கெனிஷாவிற்கும் அதே செய்வீர்கள் என நம்புகிறேன். என் வாழ்க்கை யாரும் அழிக்க முடியாது, நான் என்ன செய்கிறேன் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் சொல்லி இருக்காங்க ரவி மோகன் அவர்கள்.